அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த கதையில் ரமேஷ் மற்றும் தாரிணி திருமணத்தை அவர்களின் குடும்பத்தின் தலைவராக இருக்கும் தாரணியின் பெரியப்பா நடத்தி வைத்து வாழ்த்தினார். மணமக்களை வாழ்த்தி பேசும்போது, நீங்கள் வாழை மரம் போல் இல்லாமல் தென்னை மரம் போல் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தினார். எல்லோரும் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டனர். தாரிணி, என்ன பெரியப்பா இவ்வாறு சொல்கிறீர்கள், அதன் விளக்கம் சொல்லுமாறு கேட்டாள். எல்லோருக்கும் சொல்கிறேன் என்று பெரியப்பா அவ்வாறு சொன்னதன் விளக்கத்தை இக்கதையில் சொல்கிறார். அனைவரும் கதையை பார்க்கலாம் வாங்க. வாழை மரம் மிகவும் சிறந்தது. அதனுடைய அனைத்து பகுதிகளும் மனிதர்களுக்கு பயன்படும். அது வளரும் போதே சிறிய வாழைக்கன்றுகள் பக்கத்தில் தோன்ற ஆரம்பித்துவிடும். வாழை மரம் விரைவாக வளர்ந்து விரைவாக பயன் தந்து விரைவாக மறைந்துவிடும். வாழை மரம் போல் தென்னை மரத்திலும் இலைகள், காய்கள், தேங்காய்கள் அனைத்தும் பயன்படுகிறது. ஆனால் அதிலே முக்கியமான விஷயம் இருக்கிறது. தென்னை மரம் தனது காய்களை, அதன் பயன்களை அனைவருக்கும் கொடுத்தாலும் அது தன்னுடைய வளர்ச்சியை நிறுத்தாது. அது தொடர்ந்து மேலே உயர்ந்து செல்லும். அதனுடைய காயிலிருந்து புதிய தென்னங்கன்றுகள் உருவாகும். எவ்வளவு தென்னங்கன்றுகள் உருவானாலும் ஒரு தென்னை மரம் தனது வாழ்க்கையை நிறைவு செய்யாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். பல பெற்றோர்கள் வாழை மரம் போல் தங்கள் முழு வாழ்க்கையையும் குழந்தைகளுக்காக அர்ப்பணிக்கிறார்கள். தங்கள் கனவுகளை மறந்து தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து குழந்தைகளுக்காக மட்டுமே வாழ்கிறார்கள். அவர்கள் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் ஒரு நாளில் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கக்கூடாது. வருங்கால பெற்றோர்களாகிய நீங்கள் வாழை மரம் போல் அல்லாமல் தென்னை மரம் போல் இருக்க வேண்டும். குழந்தைகளை படிக்க வைத்து அவர்களின் எதிர்காலத்தை கவனமாக திட்டமிடுங்கள். ஆனால் அதே சமயம் உங்கள் சொந்த வாழ்க்கையையும் நீங்கள் உயர்த்தி கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளையும் சாதனைகளையும் நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். உங்கள் தொழில், உங்கள் கல்வி, உங்கள் மனநிலை இவை அனைத்தையும் வளர்த்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் தென்னை மரம் போல் உயர்ந்து கொண்டே இருங்கள் என்றார். இப்பொழுது திருமண கூடத்தில் இருந்த அனைவரும் புரிந்து கொண்டனர். பெரியப்பாவின் வார்த்தைகள் புதிய பார்வையை அனைவருக்கும் கொடுத்தன. அவர் கடைசியாக புதுமண தம்பதிகளை நோக்கி புன்னகையுடன் கேட்டார். இப்பொழுது புரிகிறதா உங்கள் வாழ்க்கை நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று என்றார். ரமேஷ் தாரிணி ஒருவரை ஒருவர் பார்த்து உறுதி நிறைந்த புன்னகையுடன் தலையை அசைத்தனர். அவர்களின் வாழ்க்கையின் முதல் பாடம் இன்று அவர்களுக்கு கிடைத்தது. இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.